Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். யோபு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். யோபு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம்பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நிலைவரப்படும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு காரியத்தில் நிலைவரப்பட வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் எடுத்தவர்களாக அதையே நோக்கி பயணிக்கிறவர்களாய் இருப்பார்கள். தாங்கள் எடுத்த தீர்மானத்திலே எப்படியாவது காரியம் நிலைவரப்படும் என்று சொல்லி, எப்படியாவது காரியம் வாய்க்கப்பெற வேண்டும் என்று சொல்லி பல பிரயாசங்களை எடுப்பவர்களாய் காணப்படுவோம். ஆனால் பல நேரங்களிலே பலன் அளிக்காதபடி இருக்கும், நிலைவரப்படாதபடி காணப்படுகிறது. ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நிலைவரப்படுத்துகிற தேவனாக காணப்படுவார். அநேக நேரங்களிலே சோர்ந்து போனவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால், ஏன் என்னுடைய காரியங்கள் நிலைவரப்படவில்லை, ஏன் என்னுடைய காரியங்கள் வாய்க்கப்பெறவில்லை, பல நாட்களாக என்னுடைய காரியங்கள் வாய்க்க பெறாதபடிக்கு இருக்கிறதே என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலையை கொடுக்கிற தேவனாக, நிலைவரப்படுத்துகிற தேவனாக காணப்படுவார். எதுல எல்லாம் என் தேவனுடைய காரியம் நிலைவரப்படுகிறது என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே, இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்த தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எது நிலைவேறப்படுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது தேவனுடைய வார்த்தை என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையானது ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை, அது வெறுமையாய் திரும்புவதில்லை. தேவனுடைய வார்த்தையானது இந்த நாளிலே நிலைவரப்படுகிறதாய் இருக்கிறது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சொன்ன எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஒவ்வொரு நாட்களிலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உண்டாகுகிறது. ஒவ்வொரு மாதமும் தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். பல நேரங்களிலே நாம் யோசிக்கிற ஒரு காரியம், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதில்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தை நிறைவேறுவதில்லை? ஆனால் இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நிலைவரப்படுகிறதாய் இருக்கிறது. பல நேரங்களிலே தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக நாம் செயல்படுகிறோம். தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக நாம் செயல்படுகிறோம். தேவனுடைய வார்த்தையை நம்பிக்கை இல்லாதபடி எடுத்துக்கொள்ளுகிறோம். இதனாலே நிலைவரப்படாதபடி இருக்கிறது. ஆனால் இந்த காலவேளையிலே தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நிலைவரப்படுகிறதாய் காணப்படும். இரண்டாவதாக எது நிலைவேறப்படுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே, உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், உன் வழிகள் எல்லாம் நிலைவேறப்பட்டிருப்பதாக. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, வழிகள் எல்லாம் நிலைவேறப்பட்டிருப்பதாக என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இரண்டாவதாக நம்முடைய வழிகள் எல்லாம் நிலைவேறப்படும். இந்த நாளிலே பல விதமான வழிகளில் கடந்து செல்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். பலவிதமான பாதைகளிலே கடந்து செல்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே தோல்வி மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையிலே கெட்டுகிறது. ஜெயத்தை பார்க்க முடியாதபடிக்கு, வெற்றியை பார்க்க முடியாதபடிக்கு நாம் இருக்கிறோம். நம்முடைய வழிகள் எப்படிப்பட்ட வழிகள் என்று சொல்லி தெரியாதபடியும் இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் வழிகள் எல்லாம் நிலைவேறப்பட்டிருப்பதாக. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வழிகளில் கடந்து செல்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய சுய சித்தத்தின்படியாக பலவிதமான வழிகளில் கடந்து செல்லுகிறோம்.
தேவனுக்கு விரோதமான அல்லது தேவனுக்கு எதிரான வழிகளில் செல்லுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு கர்த்தருடைய சித்தத்தின்படி அவருடைய வழிகளில் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வழிகள் எல்லாம் நிலைவேறப்படுகிறதாய் காணப்படும். மூன்றாவதாக எது நிலைவேறப்படுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. யோபு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம்பண்ணினால் அது நிலைவேறப்படும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய காரியங்கள் நிலைவேறப்படுகிறது. அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிர்ணயித்தவைகள் நிலைவேறப்படுகிறது. இன்றைக்கு பல நேரங்களிலே நாமாகவே பல காரியங்களை செய்து விடுகிறோம், நாமாகவே காரியத்தை உண்டாக்குகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு கர்த்தருடைய கரத்திலே நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தவர்களாக நாம் நடந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்கிறது. அப்பொழுதுதான் நம்முடைய காரியங்கள் எல்லாம் நிலைவேறப்படுகிறது. இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான காரியங்கள் நிலைவேறப்படாதபடி இருக்கலாம். ஆனால் இந்த காலவேளையிலே தேவன் எல்லாவற்றையும் நிலைவரப்படுத்துகிறவராக இருக்கிறார். இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது யோபு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய பாதைகளில் கடந்து செல்லும் போது மாத்திரம்தான் வெளிச்சம் பிரகாசிக்கிறது. இன்றைக்கு நாமும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக பிரகாசிப்பவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய காரியங்கள் எல்லாம் நிலைவரப்படுகிறதாய் இருக்கிறது. எதெல்லாம் நிலைவரப்படுகிறது என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக எது நிலைவேறப்படுகிறது என்றால் தேவனுடைய வார்த்தை. இரண்டாவதாக எது நிலைவேறப்படுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது நம்முடைய வழிகள். மூன்றாவதாக அவர் நம்முடைய வாழ்க்கையில நிர்ணயித்த காரியங்கள் நிலைவரப்படுகிறது. இவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிலைவரப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய சமூகத்தில் நம்மை நாமே அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம்.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எது நிலைவேறப்படுகிறது என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே வாய்க்கப்பெறாத நிலைவரப்படாத காரியங்கள் இருக்குமே என்றால் என் தேவன் அவர்களது வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய எல்லா காரியங்களையும் நிலைவரப்படுத்துகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.